ஹாய் ஆல், வணக்கம் and welcome to my channel Moni's Vlog. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்டினியூஷன் vlog தான். அப்பா அம்மா வந்து பலகாரம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அப்பா அம்மாவும் சாப்பிட்ட பிறகு என்னென்னலாம் வீட்டில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல பார்க்க போகிறோங்க. அப்பாவும் அம்மாவும் வாங்கிட்டு வந்த பலகாரம் எல்லாத்தையும் வந்துட்டு தட்டத்தில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே போய் சாரி எல்லாம் வந்துட்டு கட்டிட்டு வந்துட்டேன். எனக்கு அவ்வளோக்கா சாரி கட்ட தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னை ஒரு சேர் கொடுத்து அதில் நீ உட்காரு அப்படின்னு சொல்லி என்னை உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு அந்த பிளேட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இதாக வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூவும் பொட்டும் வந்து கிட்ட இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சந்தனம் அதெல்லாம் வந்து எடுத்து அம்மா ரெடியாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு சந்தனம் வந்துட்டு நீ வந்து பலகாரம் எல்லோரும் கொண்டு வருவாங்க, சந்தனம் பூச பூச இன்னும் உனக்கு வந்துட்டு நீ கொஞ்சம் கலர் ஆயிடுவ அப்படின்னு அம்மா என்னை கிண்டல் பண்ணிகிட்டே வந்துட்டு தட்டை வந்துட்டு அந்த தாம்பூல தட்டத்தில் வச்சாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு கன்னத்தில் சந்தனம் பூசி விட்டு, கையில் பூசி விட்டு, பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வளையலெல்லாம் போட்டுட்டு இது பூ வச்சு விட்டாங்க. பூ வச்சிட்ருக்க வச்சிட்ருக்க அத்தை வந்து பின் கொடுக்கட்டுங்களா அப்படின்னு சொல்லி பின் எடுத்து தந்தாங்க. அத்தை வந்து அம்மா வந்து பின்னில் குத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு பேபி ஷவர் அன்னைக்கு வந்துட்டு எல்லாரும் வந்து பிஸியாக இருந்ததுனால அந்த எமோஷன் என்னால் கேரி பண்ண முடியல. நிறைய பேர் வந்தாங்க, அதில் வந்துட்டு என்னால் எமோஷன் கேரி பண்ண முடியல. இந்த டைம் வந்துட்டு அம்மா அப்பாவும் வந்துட்டு எனக்கு ஸ்பெஷலாக தனியாக வந்துட்டு பண்ணது வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் வந்துட்டு சந்தனமெல்லாம் வச்சு விட்டுட்டு, எங்கள் அப்பா என்ன பிள்ளைக்கு பொட்டு இப்படி வச்சுட்ருக்குற கோணையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஸ்ட்ரைட் பண்ணிகிட்டு இருந்தார். சந்தனமெல்லாம் பூசி விட்டுட்டு வளையலெல்லாம் போட்டுவிட்டுட்டு எங்கள் அப்பாவுக்கும் செம்மையான ஹாப்பி. நான் வந்து அப்பா கிட்ட என்னங்கப்பா அது ப்ளூ கலரும் பிங்க் கலரும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதில் அப்பா வந்துட்டு blue for boy pink for girl அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ப்ளூ போட்டா பிங்க் போட்டா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு சொன்னால் வந்துட்டு ஏதாவது நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு அப்பா யார் விஷப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் அதில் ஒரு 2 பேங்கிள் இதில் 2 பேங்கிள் அப்படின்னு சொல்லி போட்டுவிட்டாங்க.
என்னோட பேபி ஷவர் அன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரரு எனக்கு வந்துட்டு சந்தனம் குங்குமம்லாம் பூசி விடவே இல்லை. அது வந்து நான் ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தேன். பேபி ஷவர் முடிஞ்சதுலேருந்தே வந்துட்டு சொல்லிகிட்டே இருந்தேன், எனக்கு மறந்துட்டீங்கல்ல, எனக்கு மறந்துட்டீங்கல்ல அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா, அத்தை, அப்புறம் எங்கள் அம்மா எல்லாரும் வந்துட்டு ஏங்க வச்சுட்ருங்க, இதோட அவள் வந்துட்டு சொல்லாமன்னாச்சும் இருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவரும் வந்துட்டு சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு விட்டாரு. அவருக்கு வந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்னே ஃபஸ்ட்டு தெரியல. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எங்கள் அம்மா அப்பா சொல்ல சொல்ல அவர் பண்ணிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவர் வந்துட்டு எனக்கு சந்தனம் குங்குமமெல்லாம் பூசி விட்றதப்போ. அதெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மாவை வந்துட்டு ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃபோட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுத்துட்டு அந்த டேவை நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்பா வந்து சரிடா டைம் ஆயிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்பா அம்மாவுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டேன்.